வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரி சுற்றுலாத்துறை, கல்வித்துறை மற்றும் ஆயுஷ் இயக்குநரகம் சார்பில் 11வது சர்வதேச யோக தின விழா கடற்கரை சாலை காந்தி திடலில் இன்று நடைபெற்றது. ஓவியங்கள் குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற ஓவிய கண்காட்சியில் 200க்கும் மேற்பட்ட படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டது. இதனை ஏராளமான பார்வையாளர்கள் பார்த்து ரசித்து சென்றனர். உலக யோகா தினத்தை முன்னிட்டு முத்திரையர்பாளையம் காந்தி திருநல்லூரில் அமைந்துள்ள சரஸ்வதி ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவியருக்கான யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் SC Morcha பிரிவு சார்பில் சர்வதேச யோகா தின விழா கொண்டாடப்பட்டது. இளைஞர் காங்கிரஸ் சார்பாக இரத்த தான முகாம் நடைபெற்றது. சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி முதலியார்பேட்டை அருள்ஜோதி வள்ளலார் யோகா மையத்தில் 11வது சர்வதேச யோகா தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி சுற்றுலாத்துறை, கல்வித்துறை மற்றும் ஆயுஷ் இயக்குநரகம் சார்பில் 11வது சர்வதேச யோகா தின விழா கடற்கரை சாலை காந்தி திடலில் இன்று நடைபெற்றது. கவர்னர் கைலாசநாதன் சிறப்பு விருந்தினராக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். மாண்புமிகு முதலமைச்சர் திரு என் ரங்கசாமி, மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி, தலைமை செயலர் டாக்டர் சரத் சௌகான், காவல்துறை தலைமை இயக்குநர் திருமதி ஷாலினி சிங், சுற்றுலாத்துறை செயலர் டாக்டர் மணிகண்டன் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் போது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் சர்வதேச யோகா தின உரை காணொலி வாயிலாக ஒளிபரப்பப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யோகா செய்முறை நிகழ்த்தப்பட்டது. யோகா செய்முறையில் துணைநிலை ஆளுநர் கலந்து கொண்டு யோகா பயிற்சிகளை மேற்கொண்டார். ஓவியங்கள் குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற ஓவிய கண்காட்சியில் 200க்கும் மேற்பட்ட படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டது. இதனை ஏராளமான பார்வையாளர்கள் பார்த்து ரசித்து சென்றனர். மாணவர்களுக்கு ஓவியங்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் புதுச்சேரி அரியாங்குப்பம் சூரஸ் ஆர்ட்ஸ் அகாடமி சார்பில் 2ஆம் ஆண்டு ஓவிய கண்காட்சி புதுச்சேரியில் நடைபெற்றது. கண்காட்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கண்காட்சியை தொடக்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் 8 வயது முதல் 20 வயது வரை உள்ள மாணவ மாணவர்கள் வரைந்த ஓவியங்கள் இடம்பெற்றிருந்தது. இதில் கிராம சூழல், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பிளாஸ்டிக் தடை, இயற்கை அழகுகள், பறவைகள், விலங்குகள், மலர்கள் என 200க்கும் மேற்பட்ட விழிப்புணர்வு ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டது.
ஆயில் வண்ணங்களில் 50 ஓவியங்களும், நீர் வண்ணங்களில் 50 ஓவியங்களும் மற்றும் பென்சில் கிரையான்ஸ் கொண்டு வரையப்பட்ட 100 ஓவியங்களும் இடம்பெற்றிருந்தது. இந்த ஓவிய கண்காட்சியை புதுச்சேரி மட்டுமின்றி ஏராளமான சுற்றுலா பயணிகளும் ஓவியத்தை கண்டு ரசித்து சென்றனர். கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை உலக சாதனையாளர் சுந்தரராசு செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் இந்திரா காந்தி தேசிய மைய முன்னாள் இயக்குனர் கோபால், ஜெயராமன் லயன்ஸ் கிளப் தலைவர் நாகப்பன், சமூக சேவகர் தனசேகரன் மற்றும் பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர் சந்திரசேகர் உள்ளிட்ட மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். உலக யோகா தினத்தை முன்னிட்டு முத்திரையர்பாளையம் காந்தி திருநல்லூரில் அமைந்துள்ள சரஸ்வதி ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவியருக்கான யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. முத்திரையர்பாளையம் காந்தி திருநல்லூரில் அமைந்துள்ள சரஸ்வதி ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் உலக யோகா தினத்தை முன்னிட்டு மாணவ மாணவியர்களுக்கான யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகளின் பல்வேறு யோகாசனங்கள் இடம்பெற்றது. நிகழ்ச்சியில் பள்ளியின் முதல்வர் தலைமையிலும் ஆசிரியர்களின் வழிகாட்டுதலின்படி மாணவ மாணவிகளுக்கு யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் SC Morcha பிரிவு சார்பில் சர்வதேச யோகா தின விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் SC Morcha பிரிவு சார்பில் சர்வதேச யோகா தின விழா முத்தியால்பேட்டையில் உள்ள சூர்யா இன்டர்நேஷனல் பள்ளியில் இன்று கொண்டாடப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் சிவபெருமான் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனங்களை செய்தார். தொடர்ந்து பாரத பிரதமர் மோடியின் அரும்பெரும் முயற்சியால் உண்டான சர்வதேச யோகா தினத்தை கொண்டாடி மகிழ்ந்தனர். தொடர்ந்து டாக்டர் சிவபெருமான் உரையாற்றுகையில் பாரத பிரதமர் மோடியிடம் நாடு ஒப்படைக்கப்பட்டு இருப்பதை இன்று உலகமே யோகா விழாக்கள் மூலம் அறிந்து நமது நாட்டின் பண்டைய பெருமையை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. பாரத நாடு பழம்பெரும் நாடு மற்றும் யோகாவின் சிறப்புகளை டாக்டர் சிவபெருமான் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். இதில் ரஞ்சித் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியைகள், சூர்யா இன்டர்நேஷனல் பள்ளியின் மாணவர்கள் கலந்து கொண்டு யோகா தினத்தை சிறப்பாக கொண்டாடினர். இளைஞர் காங்கிரஸ் சார்பாக இரத்த தான முகாம் நடைபெற்றது. இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் பிறந்த நாள் வியாழக்கிழமை காலை 9:30 மணியளவில் இளைஞர் காங்கிரஸ் சார்பில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்த பாபு நடராஜன் தலைமையில் இரத்த தான முகாம் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் வைத்தியலிங்கம் MP, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், AICCயின் ஒருங்கிணைப்பாளர் தேவதாஸ், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், காங்கிரஸ் மாநில நிர்வாகிகள் மருது பாண்டியன், திருமுருகன், இளையராஜா, சங்கர், மண்ணாடிப்பட்டு ரகுபதி, நாகசத்யா, பாலு, இலக்கிய அணி தலைவர் கோவிந்தராஜ், இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் மாவட்ட தலைவர் அஜித், மாவட்ட துணைத் தலைவர் ஜெய், நிர்வாகிகள் அபிலாஷ், கமலேஷ், சூர்யா, சஞ்சய், கணேஷ், ஆகாஷ் மற்றும் பல்வேறு இடங்களில் இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினர்.
சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி முதலியார்பேட்டை அருள்ஜோதி வள்ளலார் யோகா மையத்தில் 11வது சர்வதேச யோகா தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி மாநில செயலாளர் வெற்றி செல்வம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு 100க்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகளோடு யோகா செய்தார். யோகா குரு ஸ்ரீ ராஜசேகர் சஷ்மிதா அவர்கள் பயிற்சி அளித்தார். அனைவருக்கும் வெற்றி செல்வம் சர்வதேச யோகா தின வாழ்த்துக்களை தெரிவித்து பேசுகையில், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த ஆண்டிற்கான சர்வதேச யோகா தினத்தின் கருப்பொருள் ஒரு பூமிக்கான யோகா, ஒரு ஆரோக்கியம், தனிநபர் நல்வாழ்வு மற்றும் உலகளாவிய நிலைத்தன்மையில் அதன் பங்கை எடுத்துக்காட்டுகிறது. வெகுஜன நிகழ்வுகள், சுற்றுச்சூழல் இயக்கங்கள் மற்றும் உள்ளடக்கிய அமர்வுகள் கொண்டாட்டங்களாக குறிக்கிறது. சமநிலையான சுற்றுச்சூழல் உணர்வுள்ள வாழ்க்கைக்கு யோகாவை தினசரி பழக்கமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற கருத்தை அனைவருக்கும் எடுத்துரைத்தார். மேலும் அருள்ஜோதி வள்ளலார் யோகா மையத்தின் நிறுவனர் கோபி என்கின்ற கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் யோகா குரு திரு ராஜசேகர் சஸ்மிதா அவர்களும் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தினார். மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரி சுற்றுலாத்துறை, கல்வித்துறை மற்றும் ஆயுஷ் இயக்குநரகம் சார்பில் 11வது சர்வதேச யோகா தின விழா கடற்கரை சாலை காந்தி திடலில் இன்று நடைபெற்றது. ஓவியங்கள் குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற ஓவிய கண்காட்சியில் 200க்கும் மேற்பட்ட படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டது. இதனை ஏராளமான பார்வையாளர்கள் பார்த்து ரசித்து சென்றனர். உலக யோகா தினத்தை முன்னிட்டு முத்திரையர்பாளையம் காந்தி திருநல்லூரில் அமைந்துள்ள சரஸ்வதி ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவியருக்கான யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் SC Morcha பிரிவு சார்பில் சர்வதேச யோகா தின விழா கொண்டாடப்பட்டது. இளைஞர் காங்கிரஸ் சார்பாக இரத்த தான முகாம் நடைபெற்றது. சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி முதலியார்பேட்டை அருள்ஜோதி வள்ளலார் யோகா மையத்தில் 11வது சர்வதேச யோகா தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.